எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel Travel with Selvi. இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான recipe தான். எல்லோரும் பைனாப்பிள் kesari பண்ணால் நான் பலாப்பழ kesari பண்ணலான்னு டிசைட் பண்ணிவிட்டு பண்ணுறேன். செய்தான் பார்ப்போமே எப்படி தான் இருக்குன்னு பார்க்கலான்றக்காக தான் டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு அதுக்கு முதல்ல முந்திரியை வறுத்து எடுத்து வச்சுக்குவோம். நெய் விட்டு முந்திரி வறுத்து எடுத்து வச்சுட்டு ஆஸ் யூஷுவல் நெய் வறு இது ரவையும் வறுத்துக்கலாம். ஒரு எந்த கப்பால் ரவை எடுத்தோமோ அந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு பலாச்சொலையும் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கொஞ்சம் கூடவே இருக்கலாம், ஆனால் நெய்யில் வதக்கும் போது கொஞ்சம் சுருங்கி போய்டும்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல நுண் இதில் நெய்யில் முந்திரியை வறுத்து எடுத்துட்டு ரவையை வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா பலாச்சொலையும் நெய்யில் வறுத்து எடுத்துக்குவோம், வதக்கிக்குவோம். வதக்கிட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம kesari பண்ணுற மாதிரியே பண்ணிவிட்டு கடைசியாக அந்த பலாச்சொலையும் சேர்த்துக்கலாம். ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லை, எப்பவும் போல் நம்ம செய்கிற மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான். இப்போ ரவையை வறுத்து எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக பலாச்சொலையை பலாச்சொலையாக அப்படியே சாப்பிட்றத விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம்ல. பாயசம் செய்வோம், இலை அடை மாதிரி செய்வோம், கொழுக்கட்டை மாதிரி செய்வோம். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குமே, செய்து பார்க்கலாம் அப்படின்றதுக்காக இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக செய்யலான்ட்டு கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு செவக்க வறுத்துட்டு ரொம்ப கலர் மாறுற வரைக்கும் வறுக்கணும் அப்படின்ற தேவையில்லை. ஆனால் ஓரளவுக்கு வாசம் வர வறுத்தோம்னா தான் kesari நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். போதும், இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வறுத்தாலே போதும். இதை எடுத்துட்டு பலாச்சொலையும் ஒன்று வதக்கலாம். காட்டுறேன். இந்த சட்டிலேயே நெய் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு பலாச்சொலையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இதுலேயே வேகிற அளவுக்கு நம்ம வதக்கிட்டோம்னு வைங்களேன், நல்லாயிருக்கும். அந்த நறுக்கு நறுக்குன்னு ரொம்ப இல்லாமல் நம்ம ஒரு கப்பு போட்டாலும் குறைஞ்சி போயிடும். வதக்க வதக்க நல்லாவே குறைஞ்சிரும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் சர்க்கரை போடும்போது மட்டும் நம்ம பார்த்து போடணும். இனிப்பான பலாச்சொலையாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன்றுக்கு ஒன்று நம்ம ஒன்றரை அந்த மாதிரி போடுவோம் இல்லைங்களா சுகரு, அவ்வளோ போட வேண்டாம். சுகரை மட்டும் குறைச்சிக்கணும். இது நல்லா இனிப்பாக தான் இருக்குது இந்த பலாச்சொலை, அதனால் கொஞ்சம் சுகர் குறைச்சி தான் போடணும். ஒரு முக்கால் கப்பு போட்டால் போதும்னு தோணுது.
இன்னும் கொஞ்சம் கூட நெய் போட்டுக்கலாம். ஒட்டுற மாதிரி இருக்குது பாருங்க, நல்லா வெந்து வருது பார்த்தீங்களா? இப்படி வேகணும். நல்லா பழுத்த பழம், நல்லா இனிப்பான சொலையாக இருந்ததுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இனிப்பு கம்மியாக இருந்ததுன்னா நல்லா இருக்காது, டே ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்கும் உங்களுக்கு கேசரியில் போட்டால். நசுக்கி பார்த்தா வெந்துருச்சு பாருங்க. நான் ரெண்டு பரட்டி பரட்டி எடுத்து வச்சிடலாம். இதை எடுத்துகிட்டு இதிலே தண்ணி விட்டு கொதிக்க விட்டு ரவை சேர்த்துக்கலாம். அதில் கூட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு நினச்சிட்ருக்கேன் நான். இப்போ ஒரு கப்பு ரவை எடுத்தோம் இல்லைங்களா, ரெண்டு கப்பு தண்ணியாவது ஊற்றணும்ல. ஒரு கப்பு ரெண்டரைக்கு ரெண்டே கால் அந்த மாதிரி வச்சா சரியாக இருக்கும். ஒரு கப்பு தண்ணியும் ஒரு கப்பு பாலும் ஆட் பண்ணலான் இருக்கேன் நான். இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக பண்ணலான்ட்டு. எல்லாம் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்குறது தானேங்க, இதில் என்ன இருக்குது? இதை சே எல்லாம் சாப்பிட்றதான். இது சேர்த்தக்கூடாது, இது சேர்த்தணும், இதை பண்ணக்கூடாதுன்னு அது ஏதாவது சொல்லுதா என்ன? அது ஒன்றும் கண்டிஷன் போடுறதில்ல, நம்ம பார்த்து போடுறது தானே. என்ன ஒன்று, சிலதோடு சிலதை சேர்த்துனா கம் இது உடம்புக்கு ஒத்துக்காது. அதை மட்டும் நம்ம பார்த்து சேர்த்தணும், அவ்வளோதான். இதை எடுத்து வச்சுட்டு தண்ணி கொதிக்கும் போது காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இன்னொரு கப்பு பால் ஆட் பண்ணிக்கலாம். கூட இன்னொரு அரை கப்புக்கு போல் தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டரை கப் அளவுக்கு வச்சுக்கலாம். ஏன்னா ரவை நல்லா இது பெரிய ரவை, தண்ணி பிடிச்சி வேகும். இன்னொன்று கேசரி வந்து கொஞ்சம் தளர இருந்தால் தான் நல்லாயிருக்கும், கெட்டியாக இல்லாமல். அப்போ தான் வெந்து வரும்போது கொஞ்சம் பார்க்க சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இது கொதிக்க ஆரம்பிக்குது இல்லையா, அதில் கொஞ்சம் கேசரி பவுடர் போட்டுடலாம். பாலும் தண்ணியும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது ரவையை போட்டுடலாம். முந்திரி அப்புறமா போட்டுக்கலாம் கடைசியாக.
நான் kesari கலர் சேர்த்தாம எல்லோ கலர் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம பலாச்சோளம் சேர்த்துறதுனால கலராக இருக்கும் இல்லைங்களா, எல்லோ கலராக இருக்கும் இல்லைங்களா, அதனால் அப்படி இருக்கட்டும்ன்ட்டு எல்லோ கலராக சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இப்போது ரவைக்கு சரியாக இருக்கு இல்லையா? சர்க்கரை போட்டுடலாம். சர்க்கரை என்கிட்ட தூள் இருக்குது, நான் அதனால் அதை போட போகிறேன். நீங்கள் போடும்போது பார்த்திங்கன்னா ஒரு கப்புக்கு ஒரு முக்கால் கப் அளவுக்கு நீங்கள் வந்து சர்க்கரை போட்டுக்கோங்க. பலாச்சோளை போட்டிங்கன்னா, பலாச்சோளை இனிப்பாக இருக்குன்னா ஒரு முக்கால் கப் அளவுக்கு போட்டால் போதும். என்கிட்ட பொடிச்சு வச்ச சர்க்கரை இருக்கிறதுனால நான் அதையே ஆட் பண்ண போகிறேன். இப்போ முந்திரியும் வதக்கி வச்சுருக்கிற பலாச்சோளையும் ஆட் பண்ணிடலாம். நான் நான் நெய்யை ஆட் பண்ணவே இல்லை. இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலான் இருக்கேன். இது கூட ஏலக்காய் தூளும் போட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ நெய்யும் சேர்த்து கிளறிக்கலாம். இன்னும் பசையாக இருக்குது பார்த்தீங்களா? நெய்யெல்லாம் நம்ம இஷ்டம்தாங்க. கேசரிக்கு ஊற்றுறதெல்லாம் நம்ம பார்த்து எவ்வளோ வேணாலும் ஊற்றலாம். அப்படியே பொழிய பொழிய ஊற்றிக்கிட்டே வர்றதுனாலும் ஊற்றலாம். அளவாக நிறுத்தணுன்னாலும் நிறுத்திக்கலாம். பாருங்கள், பலாப்பழ கேசரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா பலாப்பழ வாசத்தோட ரொம்பவே நல்லா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப வாசமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.